ஸோ பிக் பாஸில் ஒரு பக்கம் ஜாக்லினுக்கு பயங்கரமான கைத்தட்டல் ரெஸ்பான்ஸ்லாம் வந்ததுக்கான காரணமே இதுதானாமே அப்படின்ற மாதிரி சில டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த கைத்தட்டலில் சில பேர் வந்து செம காண்டா இருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் பார்க்கலாம். விஜய் சேதுபதி மேஜராக ஒரு இன்புட்டும் கொடுத்துருக்கார். எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷ்னல் உச்சிலேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வாரமாக ஜாக்லினுக்கு எந்த ஒரு பாராட்டுகளும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்காம இருந்த ஜாக்லினுக்கு இந்த வாரம் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அவங்க வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆனாங்க. பட் அது எபிசோடில் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆன தருணங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ எதுக்காக ஏங்கிட்டு இருந்தோமோ, எதுக்காக ஃபீல் பண்ணிருந்தோமோ, அது கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அது நல்லாவே கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அதை ஃபீல் பண்ணி இது பண்ணியிருக்காங்கன்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு முன்னாடி மக்களே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள் பல. கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணதால் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே, அதில் குறிப்பாக நிறைய பேர் வந்து ஜாக்லினுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் நிறைய கமெண்ட்ஸும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக கமெண்ட் போட்டது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு தேவைங்க இந்த கைத்தட்டல். கண்டிப்பாக அவங்க டிசர்விங்கான கேண்டிடேட்டுக்கு அது கொடுக்க வேண்டிய கைத்தட்டல். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஷோக்காக முழுக்க முழுக்க எஃபர்ட் போட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கவங்களுக்கு இந்த ரெகனைசேஷன் கூட கிடைக்கலனா எப்படி அப்படின்றதான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்கப்புறம் இறங்கி கேம் விளையாடுவேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு எப்பா ஜாக்லின்னு இதெல்லாம் கைத்தட்டல், பிஆர் கைத்தட்டல், இது உங்களுக்கு தெரியாதா? பிஆர் கைத்தட்டலுக்கு போய் இது பண்ணிட்டு பல விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இதுக்கு வேற கொண்டாட்டமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ட்விட்டர் ஸ்பேஸில் சில விஷயங்கள் ஜாக்லினுக்கு வந்து ரெஸ்பான்ஸே இல்லை, ஜாக்லினுக்கு வந்து பாராட்டுகளே கிடையாது, ஜாக்லினுக்கு அப்ரிசியேஷனே கிடையாது அப்படின்றதுக்காக ஜாக்லினோட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஃபேன்ஸ், ஜாக்லினோட ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம போகிறோம்டா ஜாக்லினுக்கு, யார் என்ன பண்ணாலும் இல்லை நாங்கள் இருக்கோம் ஜாக்லினுக்காகன்ற மாதிரி மூணு நாளைக்கு முன்னாடியே, ஸோ ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடிலேருந்து ஒரு பிளான் பண்ணி ஸோ அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு போயிருக்காங்க. வீக்கெண்ட் எபிசோடுக்கு விஜய் சேதுபதி மறுக்கிறார், ஹவுஸ்மேட்ஸ் மறுக்கிறாங்க, பிக் பாஸ் மறுக்கிறாங்க, ஃபேன் ஆகிய நாங்கள் இருக்கோம் ஜாக்லின் உனக்கு அப்படின்றதுக்காக அவங்க போயிருக்காங்க. ஜாக்லினுக்கு சப்போர்ட்டர் இருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்கும்னு காட்டுறதுக்கு போய் ஜாக்லின் எழுந்துக்க போது அவர் உச்சகட்ட கைத்தட்டல், இன்னொரு பக்கம் வந்து அந்த சத்தம், இதெல்லாம் கொடுத்து ஜாக்லின் என்கரேஜ் பண்ணியிருக்கோம், நீ வருத்தப்படாதம்மா, உங்களுக்காக நாங்கள் இருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க. புரியுதா? இப்போ இது கொடுத்துட்டத உடனே அவங்க ஒரு பக்கம் மோட்டிவேட் ஆயிட்டாங்களா, இன்னொரு பக்கம் அது ஆப்போசிட் கும்பல்களுக்கு கடுப்பாகும் இல்லையா? அதில் குறிப்பாக ஆப்போசிட் கும்பல் யார் மெயினாக இருக்கிறது, சௌந்தர்யா அவர்கள். இந்த சௌந்தர்யாவோட ஆட்களுக்கு இப்போ இது இதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையே இல்லை. என்ன பண்ணுறானுங்கப்பா, இது வந்து என்னன்னா ஜாக்லின் ஃபேன்ஸ் போயிட்டாங்க, ஸோ ஓ அங்கே போயிட்டு கைத்தட்டலுக்கெல்லாம் பிச்சை எடுத்திருக்கானுங்க, கைத்தட்டெல்லாம் கூட இப்படி வாங்கியிருக்கானுங்கன்ற மாதிரி அவனுங்க வைத்தர்சில் இப்படி புலம்பிட்டு இருக்கானுங்க. எப்படி அவனுங்க வைத்தர்சில் இருக்கு இல்லையா, வைத்தர்சில் புலம்பல். அங்கே சௌந்தர்யாவுக்கு க்ளோஸ் அப் ஷாட்டில் வைக்கும்போது அங்கே ஒரு பெரிய வைத்தர்சில் இருந்து என்னது இது, நம்ம அவ கூட இருக்கும்போது அவளுக்கு கிளாப் தட்டு வரல, ஆனால் நம்ம அவளை பிரிஞ்சு வந்தவன்னா பயங்கரமாக கைத்தட்டல் வருது, பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வருது, ஒரு வேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி, ஏமா போன வாரம் உங்களை உங்களுக்கான ஃபேன்ஸ் பயங்கரமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னவொன்னே பல்ட்டி அடிச்சுங்களா அப்படியே நேராக போயிட்டு. இப்போ தெரியுதா சவுண்டு, சவுண்டு சத்தம் பலமாக கேட்குதா சவுண்டு? இது வந்து உங்களா மாதிரி சத்தம் கிடையாது, இது வேற மாதிரி சத்தம், கேமருக்கான சத்தம், புரியுதா? உங்களா மாதிரி ரியாக்ஷனுக்கான சத்தம் கிடையாது, கேமருக்கான சத்தம். அந்த சத்தத்தை அங்கே சௌந்தர்யாவால் ஏற்றுக்க முடியல, ரஞ்சித்தால் ஏற்றுக்க முடியல. வீட்டில் பல பேரோட வயிறு புகஞ்சு போச்சு. அன்சிதாலேருந்து விஷாலேருந்து யார் யாரெல்லாம் ஜாக்லினை பின்னாடி பேசிட்டு இருந்த அனைத்து பேருக்குமே புகையோ புகை அப்படின்ற மாதிரி புகஞ்சு தீஞ்சு போச்சு நேற்று. ஓகே, இதா பல பேருக்கு வந்து வெளிப்பாடு. இது இதை தாங்க முடியாத சில பேர் என்ன பண்ணுறது, சௌந்தர்யாவே இப்படி இருக்காங்கன்னா அவங்க ஃபேன்ஸ் எப்படி இருக்கணும் இல்லையா? ஃபேன்ஸாலேயும் இதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டுருக்காங்கன்றது நம்மளால் பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக என்ன பண்ணுறதுங்க, அவங்க கெஞ்சி கூத்தாடி கிளாப் பண்ண வச்சுருக்காங்கன்ற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, அதே நான் கேட்குறேன், ஒரு ஃபேன்ஸு போய் அது வர பிஆர் இஆர்னு சொல்கிறாங்க. எப்பா ஒரு ஃபேன்ஸ் போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணால் அது பிஆர் அப்படியா? எனக்கு புரியல. அப்போது வாரம் வாரம் சௌந்தர்யாவுக்கு போயிட்டு பண்ணவெல்லாம் பிஆர் தானே. இப்போ இப்படி வருவோம். அப்போ வாரம் வாரம் பத்து வாரமாக சௌந்தர்யாவுக்கு ஒரு பிஆர் போயிருக்கானுங்களாடா, பிஆர். அப்போ அது பிஆர் தானே. அப்போ மக்கள் சப்போர்ட் பண்ணல. அப்போ நீங்கள் அது பிஆர்னா இது பிஆர், இது மக்கள்னா அது மக்கள், இது ஃபேன்ஸ்னா அதுவும் ஃபேன்ஸ், அப்படி வச்சுக்கலாமா? இப்போ அப்படி கனெக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கரெக்ட்ல மக்களே? அப்போ இது தப்புனா அது தப்பு, அது ரைட்டுனா இது ரைட்டு. ஆனால் அவனுங்க எப்படி தெரியுமா, அவனுங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் மட்டும் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. இதெல்லாம் எடுத்து காட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப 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 தப்பாக இருக்குது அப்படின்றது தான் பார்க்குறேன். ஃபேன்ஸ் போய் சப்போர்ட் பண்ணுறதுல எப்படிங்க அது பிஆர் ஆகும்? எங்கள் கண்டஸ்டன்ஸுக்கு எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு அநீதி நடக்குது, நான் போயிட்டு அவனுக்கு ஒரு நல்லது இருக்குன்னு நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி காட்டுறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன். அது வந்து எனக்கு எந்த விதமான தப்புன்னு தெரில. இதே சௌந்தர்யாவுக்கு போய் அவங்க ஃபேன்ஸ் இது வரைக்கும் சௌந்தர்யாவுக்கு அவங்க ஃபேன்ஸ் வீக்கெண்டில் போயிட்டு அப்ரிசியேஷன் பண்ணதே இல்லை. நானே ரெண்டு மூணு ஸ்பேஸில் பார்த்துருக்கேன், வீக்கெண்டில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோன்றதை அவங்களே இது பண்ணி சொல்லி பார்த்துருக்கேன். என்ன இதில் வந்து இந்த ஜாக்லினோட ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க ஸ்பேஸில். என்னென்னா நாங்கள் போயிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்துட்டாங்களா? அது எப்பட்றா நீ ஜாக்லினும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஜாக்லினோட ஃபேன்ஸுமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இது எப்படி? அதுக்கெல்லாம் நாங்கள் சும்மா வர மாட்டோன்ற மாதிரி எதனா ஒன்று பண்ணுவாங்கல்ல, அப்படிதான். அவங்களுக்கு என்ன தெரியுமா பயம் மக்களே, ஜாக்லின் பதினோரு வாரமாக நாமினேஷன்ல இருந்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் கேமை பயங்கரமாக விளையாடி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம சௌந்தர்யா அப்படி கிடையாது. நம்ம மேடம் பர்ஃபார்மன்ஸும் கொடுக்க மாட்டாங்க, வாய்ஸ் அவார்டால் மட்டும் விட்டுட்டு இருப்பாங்க. வேற என்ன பண்ணுறது, அதுக்கு ஏதாவது ஒரு முட்டு கொடுக்கணுமேன்ற மாதிரி எதனா ஒன்று எடுத்து சில்லித்தனமாக பண்ணிட்டுருப்பாங்கன்றது நம்மளால் பார்க்க முடியுது. இது ஓகே, இந்த மாதிரி சில்லித்தனமாக பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. So bye guys.